விஜய் அவர்களை மட்டும் அப்படி தூக்கி வச்சு பேசிடக்கூடாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை எப்படி அரசியலா, ஒரு விஷயத்தை எப்படி ஒரு மனசுக்குள்ள வந்து விஷமா ஏத்தலாம் அப்படின்றத the best example வந்து இந்த ரோஸ் பிரதர்ஸ். விஷம்னா விஷம், அப்படி ஒரு விஷம். ரெண்டு பேருமே பாக்குறதுக்கு அந்த கிராமத்தாளுங்க மாதிரி தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இன்டர்வியூ எடுக்கும்போது சாதாரணமா வெள்ளந்தியா அவங்க பேசிட்டு இருக்காங்க. அது அவங்க கிராமத்தான், அது பாஷையே அப்படித்தான். அவங்க அப்படியே ஒப்பிச்சிருவாங்க, இங்க என்ன இருக்கோ அப்படியே போட்டுடுறாங்க. அதை உட்காந்து அதுல வந்து டீடைல் கண்டுபிடிச்சு நீ இப்படி பண்ண, நீ அதை அப்படி பண்ண, அதை உட்காந்து ரிவ்யூ பண்ற மாதிரி உனக்கு தனியா வீடியோ போடுறதுன்றது சத்தியமா நல்ல விஷயம் கிடையாதுங்க. இந்த வீடியோ வந்து நான் ப்ரிப்பேர் பண்றதுக்கு காரணமே இதை பார்த்து எனக்கு மனசே கேட்கல. இந்த வீடியோவை அந்த வயசான அம்மாவோ இல்ல அந்த குழந்தைகளை இழந்த அந்த அம்மாவோ பார்த்ததுன்னா என்ன நினைப்பாங்க? அம்மா நம்ம இப்படி தப்பு தான் பண்ணிட்டோமோன்னு அவங்களும் ஒரு கில்ட் ஃபீல்ல தள்ளி நாளைக்கு அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டா அதுக்கு இந்த ரோஸ் பிரதர்ஸ் பொறுப்பேற்றுப்பாங்களா? மனுஷங்களாடா நீங்களாம். முடிஞ்சா அவங்க துக்கத்துல இருந்து வெளியே வராங்கன்றது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்களா. அதே வீடியோல அந்த அம்மா சொல்றாங்க, வீடியோ கால்ல பேசுறாரு, எங்களுக்கு பேச வாய் வரல, அழுக கூட வரல, என்ன சொல்லணும்னு தோணலன்றத சொல்றாங்க. அவங்க ஆதங்கம் புரியுதுங்களா? மனசுல இருந்து அது பேசுறாங்க. இவங்களை எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான் பாருங்க. வயித்தெரிச்சலா இருக்குங்க நிஜமாவே. சத்தியமா சொல்றேன், எங்க வயித்தெரிச்சல்லாம் எங்கள் மத்தவங்க எல்லாம் எப்படின்னு தெரியல, நான்லாம் யாரையுமே சபிக்க கூடாதுன்னு நினைப்பேன். எப்பயுமே தவறா கூட ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னா அது பழிச்சிரும். எந்த ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் பழிச்சிரும். அதுதான் எங்க பெரியவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வீட்டுல என்ன சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னு தெரியல. என்ன வேணா பேசுங்கடா வெளியே போய், உங்க வாய் உங்க இஷ்டம், போட்டு அப்புறம் வந்து ஃபினாயில போட்டு கழுவிக்கோங்கடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இவனுங்க சொல்லிதான் இவங்களோட ட்விட்டர்லயே அதுலயே பார்த்துதான் தீபாவளிக்கு தீபாவளி நடத்த வேண்டாம் அப்படின்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இது போர்ட்ரே பந்து. டேய் உனக்கெல்லாம் அவ்வளவு சீனே கிடையாதுடா, உன் சேனல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நீங்க எல்லாம் ஒரு பைசா பிரயோஜனம் படாத ஆளுங்க, நாங்களே உங்களை பத்தி பேசக்கூடாது. ஆக்சுவலி எனக்கு நீங்க கரூர் மக்கள் அந்த அப்பாவி மக்களை வச்சு வீடியோ பண்ணதாலதான் எனக்கு வயித்தெரிச்சலா போய் நான் இந்த வீடியோ பேசியிருக்கேன். இல்லைன்னா உங்களெல்லாம் நான் உங்களையே கால் தூசிக்கு யோசிக்க மாட்டேன். அதே வீடியோல அவன் சொல்றாங்க, ஆயுத பூஜை மட்டும் எப்படி கொண்டாடினாங்க, அப்படி எதுக்கு இது சொல்றாங்க? ஆயுத பூஜை கொண்டாடின போட்டோவே ஃபேக் போட்டோ, அது கூட தெரியாம திருப்பி இதுக்கு ஒரு வீடியோ போட்டு இருக்க பாரு, உன்னை ஃபாலோ பண்றாங்க பாரு சில பேரு. அந்த அப்பாவிங்களை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு உன் பின்னாடி வராங்க பத்தியா. அதே மாதிரி அடுத்த வீடியோல இந்த தற்கூரி என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, இங்க 40 லட்சம் கொடுக்கணும், இங்க ஏன் 20 லட்சம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவங்க கணக்கு அவங்களுக்கு உண்டு, உனக்கு ஏன் வலிக்குது? அவங்க ஏன் எதுக்குன்னு விளக்கம் கொடுத்துதான் சொல்லியிருப்பாங்க. மேபி வளர்ந்தவங்க சம்பாதிக்கிறவங்க அவங்களுடைய சம்பாத்தியம் போச்சு அப்படின்ற கண்டிஷன்ல அவங்க 20 லட்சமா இருக்கலாம், குழந்தைகள்ன்ற கணக்குல 10 10 லட்சமா இருக்கலாம். ஆனா கொடுக்கறது ஒன்னொன்னும் தலைவர் விஜய் அவர்களுடைய உழைப்பு தான், சொந்த காசு, வேர்வை சிந்தி உழைச்ச காசு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கொடுத்த அந்த 10 லட்சம் ரூபாய் இந்த கரூர் சம்பந்தப்பட்ட டிசாஸ்டருக்கும் சரி, அந்த கள்ளச்சாராயத்துக்கும் சரி, அந்த அஜித்குமார் அவர் இறந்தவர் அவங்க வீட்டுக்கு கொடுத்ததும் சரி, எதுவுமே சொந்த காசு கிடையாது. உன் வீட்டு காசு, என் வீட்டு காசு, புரியுதா?